இமயமலை அடிவாரத்தில் மானசா என்ற அழகிய ஏரி அமைதியாக இருந்தது. அதன் கரையில் நாரத முனிவர் தனது வீணையை மீட்டியபடி மெல்ல நடந்து வந்தார். ஏரியின் பரப்பில் திடீரென நீர்க்குமிழிகள் தோன்றின. ஒன்று இரண்டு என பல குமிழிகள் வெவ்வேறு இடங்களில் இருந்து கிளம்பியதைக் கண்டு நாரதர் வியப்படைந்தார். இது என்ன மீன்களின் விளையாட்டா என்று யோசித்த நாரதர் தண்ணீருக்குள் யாரோ தியானம் செய்வதைக் கண்டார். அவர் குனிந்து ஒரு சிறுவனின் முகத்தை பிடித்து மெதுவாக மேலே தூக்கினார். அந்த சிறுவன் வெளியே வந்ததும் அவனைப் போலவே நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் நீரிலிருந்து எழுந்தனர். அவர்கள் அனைவரும் ஒரே மாதிரி இருந்தனர். யார் நீங்கள் என்று நாரதர் கேட்டார். நாங்கள் தட்சனின் புதல்வர்கள். எங்கள் தந்தை பிரம்மாவை நோக்கி தவம் செய்து படைப்பு தொழிலை கற்றுக்கொள்ளச் சொன்னார் என்று அவர்கள் ஒரே குரலில் கூறினார்கள். நாரதர் சிரித்தார். படைப்பு தொழிலா? ஒரு பிரம்மாவின் படைப்பையே இந்த உலகம் தாங்க முடியாமல் தவிக்கிறது. நீங்கள் ஆயிரம் பேர் படைக்கத் தொடங்கினால் என்ன ஆகும் என்று கேட்டார். படைப்பு தொழில் உயர்ந்ததுதான். ஆனால் பொன்னால் விலங்கு செய்து காலில் மாட்டிக்கொள்வது போலாகும். உங்களுக்குள் போட்டி சண்டை வராதா என்று நாரதர் விளக்கினார். அதற்கு பதிலாக பிறவா வரம் தரும் சிவனை நோக்கி தவம் செய்யலாமே. எந்த வேலையும் இல்லாமல் சிவகணங்களாக கைலையில் இருப்பது எவ்வளவு பெரிய பேறு என்றார். நாரதரின் ஞானத்தை உணர்ந்த ஆயிரம் புதல்வர்களும் தங்கள் தவத்தின் நோக்கத்தை மாற்றிக்கொண்டு சிவனை நோக்கி ஜீவன் முக்தி வேண்டினார்கள். தன் புதல்வர்கள் திசை மாறியதை அறிந்த தட்சன் கோபமடைந்தான். அவன் மீண்டும் ஆயிரம் புதல்வர்களை பெற்று அவர்களை மானசா ஏரிக்கு அனுப்பினான். புதிய ஆயிரம் புதல்வர்களும் மானசா ஏரிக்கு வந்து படைப்பு தொழிலுக்காக தவம் செய்ய தொடங்கினர். அப்போதும் நாரதர் அங்கே வந்தார். சகோதரர்களே, நீங்களும் உங்கள் தமையன்கள் செய்த தவற்றையே செய்கிறீர்களே, கடும் தவத்திற்கு பரிசு படைப்பு தொழிலா என்று நாரதர் கேட்டார். எந்த பிணைப்பும் இல்லாமல் அமைதியாக இருப்பதை விட பெரிய இன்பம் உண்டா? சிவனிடம் அந்த நிலையை கேளுங்கள் என்று மீண்டும் அவர்களுக்கு உபதேசித்தார். இரண்டாயிரம் புதல்வர்களும் முக்தியடைந்ததை அறிந்த தக்ஷன் நாரதரிடம் வந்து, உமக்கு வீடு, மனைவி, மக்கள் இல்லை. எனவே நீர் எங்கும் தங்காமல் எப்போதும் அலைந்து திரிய கடவது என்று சபித்தான். நாரதர் அந்த சாபத்தை தலைவணங்கி ஏற்றுக்கொண்டார். இது சாபமல்ல, வரம் என்று கூறி நாராயண நாராயண என்று சொல்லிக்கொண்டே தன் பயணத்தை தொடர்ந்தார்.